எல்லாரும் சீக்கிரம் தூங்க தூங்க. நாளை காலையில நம்மளோட மேய்ப்பன் நம்ம எல்லாத்தையும் தூரத்துல உள்ள சூப்பரான இடத்துக்கு மேய்ச்சலுக்கு கூட்டு போறாராம். மேமேன்னு பேசிக்கிட்டே இல்லாம சீக்கிரம் தூங்க தூங்க, அப்பதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் காலையில.
ஆமா, இவன் வேற பெரிய லீடராட்டம் வந்துட்டான். நம்ம மேய்ப்பனோட லட்சணம் நமக்கு தெரியாதாக்கும். ம்ம்.
பெரிய பொல்லாத மேய்ப்பன், உலகத்துல யாருக்குமே கிடைக்காத மேய்ப்பன் நமக்கு கிடைச்ச மாதிரில பேசுறான். சரியான கஞ்ச பையன் மேய்ப்பன். இவன் மந்தையில வந்து மாட்டிக்கிட்டான் பாரு, என்ன சொல்லணும்.
அது மட்டுமா, அங்க போகாத சிங்கம் கடிச்சிடும், இங்க போகாத புலி பாஞ்சிடும், தண்ணி பக்கம் போகாத முதல்ல இழுத்துடும்னு ஏதாவது பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருப்பாரு. நம்மளை பயமுறுத்துறதே இந்த ஆளுக்கு வேலையா போச்சு.
எல்லாமே வெறும் டூப்பு, வெத்து வேட்டு பேச்சு. சிங்கம் புலியா? கனவுல கூட அந்த ஆளு சிங்கத்தையே பார்த்திருக்க மாட்டான். அசிங்க பிடிச்சவன். குழம்புக்கு போடுற புளியை தான் நம்ம கிட்ட புலி வருது புலி இருக்குன்னு சொல்றான்.
அத சொல்லு, நீ கரெக்டா சொன்ன செல்ல குட்டியாடே. நிஜமாவே இந்த சிங்கம் புலி சிறுத்தை இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் நம்ம மேய்ப்பனோட இமேஜினேஷன் கேரக்டர். அப்போதானே அவர் சொல் பேச்சை மட்டும் நம்ம கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். அதுக்காக தான். புரிஞ்சுதா?
அது சரி, ஏன்பா எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நம்ம மேய்ப்பனே திட்டுறீங்க? இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இது வரைக்கும் ஒரு நாளாவது சாப்பாடு தராம இருந்திருக்காரா? தண்ணீர் தராம தான் இருந்திருக்காரா? இது உங்களுக்கே நியாயமா? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க.
நீ சொல்றதும் ரைட்டு தான். இது வரைக்கும் நமக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் தந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு.
ஆனா அவர் தந்த சாப்பாட்டை தானே நம்ம சாப்பிட்டோம். நமக்கு பிடிச்ச இடத்துல நின்று இயற்கையை ரசிச்சுட்டு நமக்கு பிடிச்ச பெரிய பெரிய புல்ல சாப்பிட முடிஞ்சுதா?
பெரிய பெரிய புல்லு வளர்ந்துருக்கிற இடங்கள்ல காட்டு மிருகங்கள் பதுங்கி இருக்குன்னு நம்ம மெய்ப்பன் சொல்றாருல. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குப்பா.
என்ன பெரிய ரிஸ்க்? கரும்பு மாதிரி இருக்கு அந்த புல்ல சாப்பிட்டா ச்சே, எவ்வளோ டேஸ்டா எவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும் தெரியுமா உனக்கு?
நீ சொல்லும் போதே நாக்குல எச்சு ஊறுதே. ஆனா பயமாவும் இருக்கு. எதுக்கு வம்பு, கிடைச்சத சாப்பிடுவோம்.
ஆமா, கிடைச்சு காஞ்சு போன சின்ன சின்ன புல்ல தின்னுட்டு வாய்க்கா வரப்புல ஒண்ணுக்கு இருந்த மாதிரி தோமா துண்டு தண்ணியை குடிச்சிட்டு இங்கே கடங்க.
சரி, இப்ப என்ன தான் பண்ணலாங்கிற? அதான் நம்ம மெய்ப்பன் நாளைக்கு அந்த மலைக்கு பக்கத்துல இருக்க மலை கிராமத்துல நம்மளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறாருல, அங்க உள்ள ருசியான புல்லை சாப்பிட்டுக்கலாம்.
இந்த மலை கிராம தோட்டத்தில் உள்ள தண்ணியெல்லாம் ரொம்ப சூப்பரா செழிப்பா இருக்கும். அங்க போய் ஜாலியா விளையாடலாம்.
ஆமா ஆமா, ரொம்ப ஜாலியா குதிச்சு குதிச்சு குளிச்சு குளிச்சு விளையாடலாம்.
தோ இப்படிதான் உங்க எல்லாத்தையும் ஏமாத்தி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறாரு நம்ம மேய்ப்பன். கண்ணை கட்டி விட்ட மாதிரி கோடு போட்ட ரோட்டு மேல அப்படியே நேரா நடந்து போங்க. கொஞ்சமாச்சும் ரோட்டை விட்டு கீழே இறங்குங்கப்பா வாழ்க்கையை வாழ்வதற்கு.
ரொம்பவும் ஓவரா என்ஜாய் பண்ண பயமா இருக்குப்பா. நம்ம இப்போ நல்லா தானே இருக்கோம். நல்ல சாப்பாடு, நல்ல தண்ணீர், நமக்கு தூங்குறதுக்கு நல்ல தோட்டம், நமக்கு நைட்ல காவலுக்கு நாய்கள் வர வச்சிருக்காரு நம்ம மேய்ப்பன். ஸோ நிம்மதியாக தூங்குறோம், அளவா என்ஜாய் பண்ணுறோம். என் ரொ ஓவரா என்ஜாய் பண்ணவும் பயமா இருக்குப்பா.
ஏதோ நமக்கு கிடைச்ச வாழ்க்கை இவ்வளோதான்னு நினச்சி இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்குவோம். நமக்கு கிடைச்ச இந்த சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை கூட நிறையா பேருக்கு இல்லாமல் இருக்கு.
இதெல்லாம் வாழ தெரியாதவன் பேசுற பேச்சு. போ போ.
ஏதோ டைம் பாஸ்க்கு பேசுறேன்னு நினைச்சா நீ என்ன சீரியஸா போற?
என்ன லூசா நீ? டைம் பாஸா இது? நாளைக்கு பாரு ஐயாவோட தில்ல.
நாளைக்கா என்ன பண்ண போற?
ரூல்ஸ பிரேக் பண்ண போற. நீ ஏன் கேக்குற? நீயும் வரியா?
ஆ, நான்லாம் வரலப்பா. நீ எப்போ எங்க போவன்னு தான் கேட்டேன்.
நாளைக்கு நாம போற அந்த மலை கிராமத்துக்கு பக்கத்துல உள்ள காட்டுக்கு நான் எஸ்கேப் ஆக போறேன். அங்க உள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட போறேன். அது மட்டுமா, அங்க உள்ள பெரிய ஆத்துல நல்லா ஜாலியா முங்கி முங்கி குளிக்க போறேனே.
தனியாவா போவ? எதுக்கு இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்கிற? சொன்னா கேளு, போகாத.
ரூல்ஸை பிரேக் பண்ண போறேன்னு தனியா போய் மாட்டிக்காத. நம்ம மேய்ப்பன் என்ன செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாரு. கொஞ்சம் பொறுமையா இரு.
ஆமா ஆமா, நாங்க சொல்றது கேளு. ஏதாவது பிரச்சனைனா ஹெல்ப் பண்றது கூட யாரும் வர மாட்டாங்க. நீ கத்தி கத்தி கூப்பிட்டாலும் யாரு காதுக்கும் கேட்காது, புரிஞ்சுக்கோ.
என்ன பேசுற நீ? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயா தெரியுமா? அப்படி இருக்கு நீ பேசுறது. லைஃப்னாலே ஒரு த்ரில் இருக்கணும். டீன்ஸ் லைஃப்ல ஒரு த்ரில் இருக்கணும். நான் என் டீன்ஸ் லைஃப்ல உங்களை மாதிரி குண்டு சட்டிக்குள்ள உட்காந்து குதிரை ஓட்ட மாட்டேன்.
டீன்ஸ் லைஃப்னு ரொம்ப தான் ஆடுறான். சரி சரி, அவனை விட்டு தள்ளுங்க. சொல்ற சொல்லியாச்சும் கேட்கறதும் கேட்காததும் அவன் இஷ்டம்.
நாங்களாம் இவ்வளோ சொல்றோமே, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்குறியா? உனக்கெல்லாம் புத்தியே இல்லை, நல்லா பட்டாதான் புத்தி வரும்.
யாரு எனக்கா புத்தி இல்ல? சொந்தமா முடிவெடுக்கிற என்னோட டீன்ஸ் லைஃப்ல இருக்கேன். உங்களை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் மேய்ப்பனையே நம்பி இருக்கிற அவசியம் எனக்கு இல்ல.
அது சரி, நமக்குள்ளே வீண் பேச்சும் சண்டையும் வேண்டாம். எப்பவும் போல ஜாலியா தூங்கலாம். நாளை காலையில நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் மேய்ப்பன் வந்து எழுப்பிடுவாரு மேய்ச்சலுக்கு. ஸோ படுப்போம் வாங்க.
Okay okay, உனக்கும் தான் குட் நைட்.
Good night dear.
ஆ ஆ good night.
காட்சி இரண்டு. மறுநாள் காலையில் ஆடுகள் எல்லாம் மேய்ப்பனோடு செல்லுதல்.
என்ன எல்லாரும் ரொம்ப அமைதியா வரீங்க?
ரொம்ப போர் அடிக்குது. ஏதாவது பாட்டு பாடிட்டு ஜாலியா நடக்கலாமே.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
ஆமா ஆமா, பாடிக்கிட்டே நடந்தா டயர்டு தெரியாது.
பின் செல்வேனே மேய்ப்பன் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்வேன். பின் செல்வேனே.
மேய்ப்பன் பின் செல்வேன், மேய்ப்பன் காட்டும் பாதையில் நான் செல்லுவேன். பின் செல்வேனே மேய்ப்பன் பின் செல்வேன், எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே மேய்ப்பன் பின் செல்வேன், மேய்ப்பன் காட்டும் பாதையில் நான் செல்லுவேன்.
என்ன இன்டைரக்டா வந்து என்ன தாக்குறீங்களாக்கும்? எங்களுக்கும் பாட தெரியும்ல, நாங்களும் பாடுவோம்ல. நான் போகிறேன், நான் போகிறேன், இன்னல் என்னும் குன்று கண்டு நான் அஞ்சினேன். நான் போகிறேன், நான் போகிறேன், ரொம்ப ரொம்ப ஜாலியாக நான் போகிறேன்.
எதிர்பார்த்தா பாடுற நீ, உனக்கு நல்லா புரியுற மாதிரி நாங்க ஆடி பாடியே
காட்டுறோம் பாரு.
ஆத்தங்கர புல்வெளியில் ட்ரியோ ட்ரியோ ட்ரியாலா, ஆயர் நம்ம மீட்பர் இருக்க கவலை எதுக்கு ஆடுகளா? துள்ளி தாவி ஓடுங்க டோய், இஷ்டம் போல மேயுங்க டோய், சுத்துற இந்த பூமியில சுதந்திரமா ஆடுங்க டோய். ஊத்து தண்ணி காஞ்சிடலாம், ஜீவ தண்ணி வத்திடுமா? தாகம் தீர்க்க தேவன் இருக்க வருத்தமேனோ ஆடுகளா? கொம்பால முட்டாத, குறுக்க மறுக்க ஓடாத, சோம்பேறியா நிக்காத, கூட்டத்தை விட்டு ஓடாத. கொம்பால முட்டாத, குறுக்க மறுக்க ஓடாத, சோம்பேறியா நிக்காத, கூட்டத்தை விட்டு ஓடாத. ஆத்தங்கர புல்வெளியில் ட்ரியோ ட்ரியோ ட்ரியாலா, ஆயர் நம்ம மீட்பர் இருக்க கவலை எதுக்கு ஆடுகளா? பாட்டு கட்டி பாடும் என்ன பார்த்து நிப்பாரே, ஒரு ஆட்டுக்குட்டி போல என்ன தூக்கி செல்வாரே. காட்டு வழி வந்தா கூட பார்த்து கொள்வாரே, ஓட்டிக்கொண்டு தண்ணீரண்டை கூட்டி செல்வாரே. குறும்பா துள்ளாதடா, குப்பர விழாதே, வரம்ப மீறாதடா, அப்புறம் அழாதே.
செல்லாதடா, தீமையை தொடாதே, பதறி ஓடாதடா, பள்ளத்துல விழாதே, கொம்பால முட்டாத, குறுக்க மறுக்க ஓடாத, சோம்பேறியா நிக்காத, கூட்டத்தை விட்டு ஓடாத, கொம்பால முட்டாத, குறுக்க மறுக்க ஓடாத, சோம்பேறியா நிக்காத, கூட்டத்தை விட்டு ஓடாத. அத்தங்கர புல்லு வெளியில ட்ரியோ ட்ரியோ ட்ரியோலா, ஆயன் நம்ம இயேசு இருக்க கவலை எதுக்கு அடுகளா? ஏய்!
காட்சி மூன்று. ஆட்டு மந்தையிலிருந்து கீழ்ப்படியாத ஆடு தப்பி செல்லுதல்.
ஆஹா, செம்மடா, சூப்பர் கிங்குடா நீ, கிரேட் எஸ்கேப். இனிமே என் வாழ்க்கை என் கையில. இனி நான் யாருக்கும் ஆன்சர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ச்சே, எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த காடு. எவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நான் இந்த காடை என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணிட்டேனே. ச்சே, இனி ஒரு நாள் கூட நான் இந்த என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாது. ச்சே, அங்க பாரு, எவ்வளோ அழகழகா பெருசா அந்த புல்லு வளர்ந்துருக்கே. ஃபர்ஸ்ட் போய் அதை சாப்பிடலாம். என்ன திடீர்னு புல்லெல்லாம் அசையுதே? காத்துல ஏதாவது அசையும், நம்ம சாப்பிடலாம்.
இத்தனை நாளா இந்த காட்டு பன்னியும் இந்த காட்டெருமையும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. நம்ம லைஃப்ல ஒரு வாட்டியாவது காட்டு பன்னியை சாப்பிடணும், ஆட்டுக்குட்டியை சாப்பிடணுங்கிறது கனவாவே போயிடும்னு நினச்சேன். நல்ல வேளை நம்மளை தேடி வந்த ஆட்டுக்குட்டியை மிஸ் பண்ணலாமா? சான்ஸே இல்லை. இன்னைக்கே இந்த ஆட்டுக்குட்டியை நான் சாப்பிட்டே தீருவேன்.
என்ன ஏதோ முணுமுணுக்கிற மாதிரியே சத்தம் கேக்குது, யாரோ பேசுற மாதிரியே கேக்குது, யாரும் இல்ல. காத்துல ஏதாவது சவுண்ட் கேட்டிருக்கோம், நம்ம சாப்பிடலாம்.
ச்சே, என்ன ஒரு அழகு ஆட்டுக்குட்டி, கொழுக்கு மொழுக்குன்னு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கு. பார்க்கவே வாயில எச்சி ஊறுது. சாப்பிட்டா என்ன டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிடுறேன்.
ஐயோ அம்மா, ஐயோ யாரா நீ, யாரா நீ, என்ன விடு, என்ன விடு. ஐயோ ஏதோ பெரிய மிருகமா இருக்கே, சிங்கமா புலியோ? சிங்கம் புலி இப்படிதான் இருக்குமோ? மேய்ப்பன் சொன்னாரே, நான் தான் இப்படி கேட்காம கீழ்ப்படியாம ஓடி வந்துட்டேன். ஏசப்பா, இப்போ எப்படியாச்சும் என்ன காப்பாத்துங்க ஏசப்பா. இந்த துஷ்ட மிருகத்துல இருந்து தப்பிச்சு ஓட எனக்கு பலன் தாங்க ஏசப்பா. ஏசப்பா காப்பாத்துங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, என்ன விடு, என்ன விடு, என்ன விடு.
ஆ, என் கண்ணு, ஐயோ என் கண்ணுல குத்திட்டானே, ஐயோ என் கண்ணு, ஐயோ என்னோட மட்டன் பிரியாணி எஸ்கேப் ஆகி ஓடுதே, ஐயோ ஐயோ, என் கண்ணு, என்னோட மட்டன் பிரியாணி எஸ்கேப் ஆகி ஓடுது. கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சே, ஐயோ.
அம்மா வலிக்குதே, உடம்புல அங்கங்க அடிபட்டு ரத்தமா வருதே, வலி தாங்க முடியல, கண்ணு கட்டுது. மொ- முதல்ல போய் தண்ணியை குடிக்கணும். தண்ணி அங்கதான் எங்கேயோ ரிவர் ஓடுற சவுண்டு கேக்குது, அங்க போய் பார்க்கலாம். எம்மாடியோ, எவ்வளோ பெரிய ஆறு! இவ்வளோ பெரிய ஆறு நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை. ஐ ஜாலி ஜாலி ஜாலி, தண்ணி தண்ணி தண்ணி. ச்சே, செம்ம சூப்பர் ராணி, எவ்வளோ பெரிய கிங்குடா நீ. ஆடுங்க வம்சத்திலேயே நம்ம தான் புத்தியுள்ள ஆடு. மலை மாதிரி பிரச்சனை, புலி மாதிரி சீறி வந்தாலும் சுண்டு விரலால ஹூன்னு ஊதி தள்ளிட்டோம்ல. என்ன ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ரா உனக்கு. சூப்பர் ஹீரோ நான் தானடா, சுத்தி சுத்தி அடிப்பேனடா, புலிய கண்ணுல குத்திட்டேனடா. சூப்பர் ஹீரோ நான் தானடா, சுத்தி சுத்தி அடிப்பேனடா, புலிய கண்ணுல குத்திட்டேனடா, சூப்பர் ஹீரோ நான் தானடா. ச்சே, கின்னஸ் ரெக்கார்டு பண்ணிருக்கோம். வேர்ல்டு ஹிஸ்டரியிலேயே புலி கிட்ட இருந்து தப்பிச்ச ஒரே ஆடு நம்ம தான். ஆடுங்க வம்சத்துக்கே கிங் ஆயிட்டடா நீ. இதெல்லாம் எனக்கு என்ன காயம், வீர தழும்பு, இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை. லைஃப்ல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணணும். தண்ணி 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 தண்ணி. என்ன இது, தண்ணிக்குள்ள ஏதோ பெருசா இருக்குதே. ஐயோ ஐயோ, முதல்ல முதல்ல, ஐயோ முதல்ல, எனக்கு என் காலை விடு, என் காலை விடு. ஐயோ யாராவது காப்பாத்துங்க ஏசப்பா, கீழ்ப்படியாம மறுபடியும் ஓடி வந்துட்டேன், என்னை இப்ப எப்படியாச்சும் காப்பாத்துங்க ஏசப்பா. என் காலை விடு, என் காலை விடு, என் காலை விடு. அம்மா காலு வலிக்குதே ஏசப்பா. ஐயோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு எஸ்கேப் ஆயிட்டோம். ச்சே, என்னடா வாழ்க்கை இது, செத்து செத்து பொழைக்கிற வாழ்க்கையா இருக்கு. எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல ஏசப்பா. என்னை எப்படியாச்சும் என் மேய்ப்பன் கிட்டே கூட்டி போய் சேர்த்துருங்க ஏசப்பா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. இனிமே நான் யாரையும் திட்டி திமிரா பேச மாட்டேன். என் மேய்ப்பனுக்கு நான் ஒபே பண்ணுவேன். ஏசப்பா இருட்டிடுச்சு, கண்ணும் தெரியல, நான் எப்படி ஏசப்பா போவேன்? என்ன அங்க ஏதோ பாம்பு, அங்க ஏதோ கயிறு மாதிரி தொங்குதே. சரி நம்ம பேலன்ஸ்க்கு இதை புடிச்சிட்டு நடக்கலாம்.
End of seven.
ஐயோ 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 ஐயோ, என்ன இந்த கயிறு என்ன இறுக்கமா சுத்திடுச்சு? ஐயோ பாம்பு பாம்பு மலை பாம்பு. ஏசப்பா என் வாழ்க்கை இத்தோட முடிஞ்சது, நான் சாக வேண்டியதுதான். ஏசப்பா ஏசப்பா என்னை காப்பாத்துங்க ஏசப்பா. ஐயோ ஏசப்பா, நான் சாகறதுக்கு முன்னாடி நான் எப்படியாச்சும் என் மேய்ப்பனை நான் பார்க்கணும்.
அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், தோல்ல சாஞ்சு அழுகணும். என்னை காப்பாத்துங்க ஏசப்பா.
என்ன வலிக்குதா? என்ன அடிபட்டுச்சா? ஏங்க வந்த? காட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன்னு நான் இங்க பிரச்சனையில வந்து மாட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் உங்களை ரொம்ப திட்டி திமிரா பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
சரி சரி, அழாத அழாத, வா போகலாம். இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும். உன்னால நடக்க முடியுமா? வா கூட்டிட்டு போறேன்.
வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன், பாத புரியாம பயந்து நின்னேன். வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன், பாத புரியாம பயந்து நின்னேன். நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க. நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. புதிய துவக்கம் எனக்கு தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
காட்சி ஆறு. மேய்ப்பனும் காணாமல் போன ஆடும் திரும்பி வருதல்.
ஹே ஹே, நம்ம குடும்பத்துல காணாம போனவன் திரும்ப வந்துட்டான். ஜாலி ஜாலி, நம்ம மேய்ப்பன் அவனை கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துட்டாரு.
என்ன உடம்பெல்லாம் ஒரே காயம்?
என்னாச்சு, ஏன் அலற?
அழாதப்பா, அதான் நீ திருந்தி திருந்தி வந்துட்டல்ல.
என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் உங்க எல்லாத்தையும் ரொம்ப திட்டி திமிரா பேசிட்டேன். மேய்ப்பனோட சொல் பேச்ச கேட்காம கீழ்ப்படியாம நான் போயிட்டேன். இனிமே நான் அப்படி போகவே மாட்டேன். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் மேய்ப்பன் என் தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சு என்னை ஏத்துக்கிட்டாரு. ஒரு பெரிய மலைப்பாம்பு என்னை சுத்திடுச்சு. அதை கொன்னு என்னை காப்பாத்தினாரு. திரும்பி நான் உயிரோட வந்து உங்க எல்லாரையும் பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கீழ்ப்படியாம போனா இப்படிதான் பனிஷ்மெண்ட் கிடைக்கும்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவரோட அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரை துதிச்சு நான் ஆடி பாட போறேன். நீங்க கூட சேர்ந்து நீங்களும் ஆடி பாடுங்க.
நன்றியோடு உம்மை என் கண்கள் காணுதே, உருகி உருகி உம்மை என் இதயம் பாடுதே. உம்மை போன்ற பாசம் உள்ள தெய்வம் ஏதுமில்லையே. பாவியான என்னையும் ஏற்றுக்கொண்ட இயேசுவே, நன்றியோடு உம்மை என் கண்கள் காணுதே, உருகி உருகி உம்மை என் இதயம் பாடுதே. என்னை தேடி வந்தீரே, ஜீவனை தந்தீரே, எந்த அன்பு கீழ என்ன தருவேனேசுவே. என்னை தேடி வந்தீரே, ஜீவனை தந்தீரே, இந்த அன்பு கீழாய் என்ன தருவேனேசுவே. நீர் அனுப்பிய உலகில் உயிருள்ள வரையில் உமக்காய் வாழுவேன். நீர் அனுப்பிய உலகில் உயிருள்ள வரையில் உமக்காய் வாழுவேன். நன்றியோடு உம்மை என் கண்கள் காணுதே. உருகி உருகி உம்மை என் இதயம் பாடுதே.